வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனிப்பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி இது வந்து திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பயிற்சி ஆனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதில். நிறைய பேருக்கு வந்து குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் வந்து தசா புத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். துளாராசி சுவாதி நட்சத்திரம், இது ராகுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் சென்டர் பகுதியில் நான் எடுத்துக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்புகள் நான்கு வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து ஆறு வருடம் இருக்கலாம், பனிரெண்டு இருக்கலாம், பதினாறு கூட இருக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. ஏன்னா எல்லாருக்கும் புரியும் அப்படின்றதுக்காக நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன தசைக்கு நான் என்ன பலன் சொல்கிறேனோ அந்த பலன்களை எடுத்துங்க. உங்கள் வயசோட நீங்கள் சேர்த்துங்க. பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து குரு தசை முப்பது வயசு வரைக்கும் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து குரு தசை அப்படிங்கிறது இருபது இருபத்தி ரெண்டோடு கூட முடியலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இப்போ குரு தசை நடக்குது. இப்போ இந்த துளாராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது திருக்கணித முறைப்படி பயிற்சியானது இல்லையா, அந்த பயிற்சியானது பயிற்சியான பிறகு வக்கரகதியில் திரும்ப கும்பராசிக்கு வந்தார். வக்கரத்திலேயே வந்து மீனராசிக்கு போயிட்டு வக்கர நிவர்த்தியானார். இது வந்து சரியான பலன்கள் நிறைய பேருக்கு கொடுக்கல. இது யாராருக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பலவீனமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது அவர் நன்மை செய்ய முடியாத அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இன்னொன்று ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டங்களை கொடுத்தது, உண்மையான பலன்களை கொடுக்கல, ஆறு கூடிய பலன்களை கொடுக்கல. ஏன்னா ஆறாம் இடத்துல வந்துட்டாருனாக்கா ஆறு கூடிய பலன்களை கொடுக்கணும். அந்த பலன்களை கொடுக்காம இழுபறிலே இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குழப்பத்தில் இருந்தது. இப்போ இந்த மீன ராசியில சனி பகவான் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இதன் பிறகு இந்த சனி பகவானுடைய வக்கரம் அப்படிங்கிறது மீன ராசியில தான் வக்கரமாவார். இதுக்கு முன்னாடி வக்கரமாகி கும்பத்துக்கு போனார். அப்போ அந்த பலனா இந்த பலனா அப்படின்றது ஒரு குழப்பத்துல இருந்தது இல்லையா? இப்போ மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இதன் பிறகு வக்கரமானா கூட அந்த ராசிக்கு உண்டான பலன்களை தான் கொடுப்பார். அப்போ நிரந்தரமான பலன்களா இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வயசு ரீதியாக பார்த்தோமானால் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் குரு தசையை எடுத்திருக்கிறேன். இப்போ குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. இப்போ குரு தசை நடக்குது, இப்போ எப்படி பார்த்தாலும் வந்து குரு தசை தான் நடக்கும் படிக்கிற காலகட்டத்தில். ஏன்னா ஆறாம் அதிபதி தசை, மூணு குடையவர் தசை. வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால், அதாவது மருத்துவ செலவுகள்லாம் எடுத்துகிட்டு வந்தால் கம்மியாகும். இன்னொன்று கடன் பிரச்சனைகளும் வீட்டில் ஒரு சில பேருக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் யாருன்னா ரன் ஆகலைன்னா வீட்டில் அப்பா அம்மாவுக்கு இப்போ தொழில் ரன் ஆகும், நல்லாயிருக்கும். படிப்பு ரீதியாக நிறைய பேர் பாதிச்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அஞ்சில், அதாவது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஒரு சில பேருக்கு பாதிப்புகளை கொடுத்துருக்கலாம். இப்போ கிளியர் ஆகும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்கள் பார்க்கலாம். இருபது வயசுக்கு மேலே இப்போ வேலையெல்லாம் தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம். வெளிநாட்டு வேலை, இன்னொன்று புதுசாக வேலை, படிப்பு முடிச்சு புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நாளாக வந்து இழுபறிலே இருந்திருக்கும். சரியான வேலை அமையாமல், இன்னமும் என் பசங்களுக்கு வேலை அமையலெல்லாம் கேட்டிருப்பாங்க. சார் சரியான வேலை அமையலை, இப்போ அமையும். இந்த டைமில் வேலையை கொடுத்துருவா சனி. ஆறாம் இடத்துல சனி பகவான். இப்போ நிரந்தரமான பலன்கள் மீனராசி இல்லைனாக்கா நிறைய பேருக்கு குழப்பத்தில் இருந்தது இல்லையா? இப்போ வந்து நிரந்தரமான ஒரு வேலை கொடுப்பார், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. எக்ஸாம் எல்லாம் எழுதி அட்டன் பண்ணி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அதாவது தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். நீங்கள் எதை எடுத்தாலும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல சனி வந்தாலே வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக கொடுக்கும். ஆனால் தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் இழுபறியாக வெற்றி கொடுக்கும். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் வெற்றி கொடுக்கும் இந்த சனி பகவான். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது குருதசை ஃபுல்லாக பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு முப்பது வயசு வரைக்கும் வருது அப்படின்னாக்கா இப்போ வேலையில் யாராருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை ரீதியாக ஒரு எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணி அதை வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ரிஜெக்ட் ஆகிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கிளியர் ஆகும். இப்போ டக்குன்னு ஒரு வேலை கிடைக்கும், எதிர்பாராத வேலை கூட கிடைக்கும், நீங்கள் வந்து ஆசைப்பட்ட வேலை கூட கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. இருபத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு முன்ன பின்ன வரலாம், ஐம்பது வயசு வரைக்கும் கூட சனி தசை அப்படிங்கிறது வரலாம். இல்லைனா இருபது வயசுல கூட ஒரு சில பேருக்கு சனி தசைங்கிறது ஆரம்பிக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா அந்த சனி தசையில இந்த ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர்.
இவர் வந்து சனி தசையில நன்மை செய்வாரா? நன்மை செய்வார். முதல் பத்து வருஷம் கன்ஃபார்மாக நன்மை செய்வார். இந்த ராசிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. இப்போதான் சனி தசையை ஆரம்பிக்குதுன்னா அந்த வயசுல இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி போகும்போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. இதுக்கு முன்னாடி சனி தசை ஆரம்பிச்சிருந்தா பரவாயில்ல, ஓரளவுக்கு அப்படியே போகும். முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். முதல் பத்து வருஷம் அப்படின்னாக்கா சனி தசை சனி புத்தியிலேருந்து சுக்கிர புத்தி வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம், நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, பக்கரமாக இருக்காரு அப்படின்னாக்கா சனி தசை ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா யோகாதிபதி மறையக்கூடாது. இன்னொன்று, வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கும் யோகரா வந்துட்டா சிறப்பு. இல்லை அந்த லக்னத்துக்கு அவயோகரா இந்த சனி பகவான் வந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை தான் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இப்போ ஏன்னா நாலாம் அதிபதி இல்லையா, இந்த நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் அதிபதியோட வீடு அது. அந்த வீட்டில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கல, அதாவது திருக்கணித முறைப்படி நல்ல பலன்களை கொடுக்கல. இப்போ உத்திரட்டாதியில் இருக்கும்போது உத்திரட்டாதியில் வரும்போதே அவர் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா நாலாம் அதிபதியோட நட்சத்திரம், வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றம். யாராருக்கெல்லாம் தசை நல்லா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு இந்த வேலையில வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள், அது மாதிரி புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை, புதுசானாக்கா இந்த வேலையிலேருந்து வேற வேலை தேடுறங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பாதிக்கப்பட்ட நபர்கள், சனி தசை சரியில்லைனாக்கா கொஞ்சம் வேலையில் பிரச்சனை கொடுத்து வேலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேற வேலை அடையிற மாதிரி இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதா முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். யாராருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ இப்போ திருமணம் நடந்துடும், திருமணத்தில் பிரச்சனை வைக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைனாக்கா அதெல்லாம் அந்த ஒற்றுமையெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக பண்ணணும். ஆறாம் இடத்துல சனி, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து தசையில நல்லா பண்ணியிருக்கலாம், நல்லதே கொடுத்துருக்கலாம். அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்துல. இப்போ ஆறாம் இடத்துல சனி வரும்போது இதன் பிறகு ஆறு ஏழு எட்டு எல்லாமே சனியுடைய ஆதிக்கம். இப்போ மொத்தமாக அவர் தான் பலன்கள் கொடுக்கணும். தசை வந்து நல்ல தசையான்னு பார்க்கும். இப்போ சனி தசை நடக்குதுன்னா அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கிடையாது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் முதலீடுல கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க, தெரிஞ்ச தொழிலை பண்ணுங்க. இதன் முன்னாடி பண்ணிட்டு வரீங்க, நல்லா தான் பண்ணிட்டு வரீங்க, நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அதுலேயும் கவனமாக அந்த தொழில் பண்ணுறது நல்லது. இன்னொன்று, நல்லா போல கஷ்டப்படுறது கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற அப்படின்னாக்கா அதுலேயும் கொஞ்சம் கவனமாக போங்க. எல்லாமே வந்து கவனம் தான் தேவை. இதுக்கப்புறம் சனி வந்து பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அந்த ராசிக்கு நன்மை செய்யாத புத்திகள் சனி தசையில நிறைய கஷ்டங்களை கொடுக்கும், நிறைய உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். முடிஞ்ச அளவு நீங்கள் கடன் வாங்காமல் தொழில் பண்ணுங்க. அப்படி கடன் வாங்கி தான் தொழில் பண்ணோம் அப்படின்னாக்கா நீங்கள் உழைப்பை முன்னிறுத்தி பண்ணுங்க. நீங்கள் உங்களை நம்பி பண்ணுங்க, மற்றவங்களை நம்பி எதுவும் பண்ணாதீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் தேவை. இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்துல.
சனி தசையில். அதாவது சனி தசை நன்மை செஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அதுக்காக கெடுதல் பண்ணிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கெடுதல் ஏன் பண்ணுதுனாக்கா ஆறு ஏழு எட்டில் வரும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் தசை சரியில்லைன்னா கெடுதல் பண்ணும். தசை சரி இருந்தால் கூட நல்லா இருந்துச்சு நல்ல தசை அப்படின்னா கூட ஆவரேஜாக தான் போகும், நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது சனியோட தசையில். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கணும். கோயில் குளத்துக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. அதிகமானாக்கா பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிரந்தரமாக ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா நேர்மையான தொழில் பண்ணுங்கள். சனி தசையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுப்பார். நாற்பத்தி அஞ்சு வயசுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், அருமையான பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். நிறைய சுப விரயங்கள் அதிகமாக உண்டு, செலவுகள் நிறைய உண்டு. இந்த புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். வேலையில நல்ல ஒரு மாற்றம், வேலையில இருக்கிறீங்களா இப்போ வந்து நல்ல ஒரு மாற்றம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அது மாதிரி. இல்லை வேலையில வந்து நல்லபடியாக போகும், ஸ்மூத்தாக போகும், நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த டைம்ல நீங்கள் வந்து வேலை சேஞ்சஸ் பண்ணனாக்கா இப்போ மாற்றலாம். திடீர் வேலை வாய்ப்புகள் அது மாதிரி. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாட்டில் வந்து ஒரு இடம் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அந்த வேலை சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு நாடு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அது மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக கொடுக்கும். இதே துளாராசியில் இருக்கக்கூடிய புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் கூட ஒரு சில பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் எப்படி இருந்தால் கஷ்டப்படுவாங்க தெரியுங்களா? புதன் வந்து வக்கரமாக கூடாது, யோகாதிபதி இல்லையா, வேற லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு புதன் அவயோக கிரகமாக வந்துடக்கூடாது. அப்படி வந்தால் புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை, அப்படி இல்லைனாக்கா வேலையில் பிரச்சனை, ஏதாவது அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் ஓரளவுக்கு கிளியராகும், நீங்கள் சரி பண்ணிங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நீங்கள் நீங்கள் தான் முத எல்லாமே பண்ணணும், நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். ஒரு பணம் வரலன்னா கூட நீங்கள் தான் முயற்சி பண்ணி அந்த பணத்தை வாங்கணும். பெருசாக வந்து இப்போ மணியெல்லாம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். குடும்ப சூழல் நல்லா இருக்கும். அதாவது உங்களை தவிர உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கு இல்லையா, அந்த முன்னேற்றங்கள் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு அருமையான டைம். வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, இது மாதிரி இது எல்லாமே கொடுக்கும். இந்த புதன் தசையில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒன்பது எழுபது வயசு வரைக்கும் கேது தசை. கேது இந்த ராசிக்கு கேது வந்து சனியோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட வீடு கூட பரவாயில்ல. சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்துச்சுனாக்கா அந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யாது இந்த ராசிக்கு. அதே மாதிரி தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தொழிலை பார்த்து பண்ணுங்க. வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா பரவாயில்ல. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. ஒரு ப்ரொமோஷன், ஒரு இடம் மாற்றம், இது மாதிரி நல்ல ஒரு மாற்றங்களை இந்த கேது தசை அப்படிங்கிறது கொடுக்கும்.
ஆன்மீகம் சார்ந்து நிறைய தேடல்களை கொடுக்கும். அதாவது குருடைய பார்வையோ குருடைய சேர்க்கையோ அந்த கேது பகவானுக்கு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நிறைய ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகும். அந்த டைமில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது மாதிரி அதாவது ஆன்மீக சுற்றுலா நிறைய பிளான் பண்ணியிருந்தா அதெல்லாம் நடக்கும். குடும்ப சூழல் நல்லாயிருக்கும். குறிப்பாக நாங்கள் அந்த இடத்துக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லைங்க, அதுமாதிரி பிளான் இல்லை அப்படின்னாக்கா குடும்பத்தில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். எழுபது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கிரதசை, சுக்கிரன் அஷ்டமாதிபதி, இந்த தசை நல்லா தான் இருக்கும். ராசிக்கு வந்து அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய தசை கடைசி காலத்தில் வரக்கூடிய தசையாக இருந்தாலும் அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். பெருசாக கெடுபலன்களை செய்யாது. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. இப்போ சுக்கிரனை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அஞ்சாம் இடத்துல இருக்கும், இல்லைன்னா அஞ்சாம் அதிபதியோட வீட்டில் இருக்கும், அஞ்சாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கும், அஞ்சாம் அதிபதியோட சேர்ந்துருக்கும். அதாவது சனியோடன்னு சொல்லலை, ஒன்று லக்னத்துக்கு இருக்கலாம், இல்லை ராசிக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு ஆதிபத்தியம் வாங்கி இருந்ததுனாக்கா உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. உங்கள் வாரிசுகள் அதாவது குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, அது மாதிரி உங்களுக்கு உடல்நலம் சரியில்லைன்னா கூட அந்த உடல்நலம் வந்து நல்லாவும். இப்போ ஆறாம் இடத்துல சனி, இது வந்து சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். யாராருக்கெல்லாம் உடல்நலம் பாடாப்படுத்திட்டு இருந்துச்சோ இப்போ வந்து மருத்துவ செலவுகள் கம்மியாகவும் உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வெளியே வருவீங்க, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. இந்த காலகட்டம் சுக்கிரதசைங்கிறது அந்த அளவுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தசை. இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி மீன ராசியில ஒரு நிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய காலம் இது, வந்து நன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.